நம்ம கார்த்தியுடைய இருபத்தி ஒன்பதாவது படத்தை டைட்டில் போஸ்டரோட இப்போ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டானாகரன் படத்தை டைரக்ஷன் பண்ண தமிழ் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. படத்துடைய title Marshal. Title and poster இம்ப்ரெசிவாக இருக்குது. கார்த்தியுடைய மார்ஷல் படத்துடைய மியூசிக் டைரக்டர் யாருன்னா Sai Abhyankkar. எனக்கு ஒன்றுமே புரியல, யார் இந்த Sai Abhyankkar? அதாவது இவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி நான் கேட்கல, அது நமக்கு தேவையும் இல்லை. சினிமாவில் Sai Abhyankkar யார், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இளையராஜா காலம் தொட்டு ரஹ்மான், அனிருத் காலம் வரைக்கும் சினிமாவில் திறமை நிரூபிக்கப்பட்டதால் அடுத்தடுத்த படங்கள் இவங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் சாய் அபயங்கருக்கு சினிமாவில் அவருடைய ஒர்க்கு என்னங்கிறதே தெரியலை. இன்னும் ஒரு படம் கூட இவர் மியூசிக்கில் ரிலீஸ் ஆகலை. சரி, அந்த கட்சி சேர ஆல்பம் சாங் ஹிட் ஆனதுனால தான் இவ்வளோ வாய்ப்பு தொடர்ந்து கிடச்சிட்ருக்குன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்குன்னு இப்படியா கொட்டும்? ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அது என்னங்கிறது கூடிய சீக்கிரம் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு மியூசிக் டைரக்டர் என்ன தான் ஆல்பம் சாங்கில் ஹிட் கொடுத்துருந்தாலும் உடனேலாம் இவ்வளோ படங்கள் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. முதல்ல ஒரு படம் மூலிமா டெபியூட் ஆகி அந்த படத்தில் இவருடைய சாங்ஸ்க்கு எந்த அளவுக்கு ரீச் இருக்குது, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி போட்டிருக்காருன்னு பார்த்துட்டு தான் அடுத்தடுத்த படங்களையே கமிட் பண்ணுவாங்க. பட் Sai Abhyankkar அதுக்கு முற்றிலும் விதிவிலக்காக இருக்கார். எனக்கு கட்சி சேர சாங்கை விட விவேக் மெர்வினுடைய ஒரசாத சாங் தாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவரெல்லாம் பெரிய ஹீரோக்களுக்கு இன்னமும் மியூசிக் பண்ண வாய்ப்பே கிடைக்கல. ஆரம்பத்தில் நான் நினச்சது அனிருத்தை மட்டும்தான் இவர் ஓரங்கட்ட போகிறாருன்னு நினச்சேன். பட் இப்போ தான் புரியுது, அனிருத்தை மட்டும் கிடையாது, தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பல மியூசிக் டைரக்டர்ஸை Sai Abhyankkar ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னுலாம் நான் சொல்ல கிடையாதுங்க. முதல்ல ஒரு படம் பண்ணட்டும், அதில் இவருடைய திறமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த படங்களை கமிட் பண்ணுங்கள். இவருடைய சாங்ஸ் சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் நிறைய படங்களை கமிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா திறமையான மியூசிக் டைரக்டர்ஸ் ஏகப்பட்ட பேர் நிரூபிக்கப்பட்டு இங்கே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே. சாய் அபயங்கருடைய லைனப்ஸ் பார்த்தோம்னா பிரதீப் ரங்கநாதனுடைய டியூட், சூர்யாவுடைய கருப்பு, பாக்யராஜ் கண்ணனுடைய பென்ஸ், ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய எஸ்ஆர் ஃபார்ட்டி நைன், அட்லி டைரக்ஷனில் அல்லு அர்ஜுன் நடிக்கிற படம், விநாயக் சந்திரசேகரன் டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிற படம், மலையாளம் சினிமாவில் பல்ட்டின்னு ஒரு படம், இப்போ கார்த்தியுடைய மார்ஷல்னு மொத்தமாக எட்டுக்கும் அதிகமான படங்களை கமிட் பண்ணியிருக்காருங்க. இதில் ஆச்சரியமே எல்லாமே பெரிய படங்கள் தான். இதுவரை இவர் மியூசிக்கில் படங்கள் எதுவும் வரலை. பட் மூவி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோஸ்லாம் வந்திருக்கு. அதில் சாய் அபயங்கருடைய ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா டீசென்ட் லெவலில் தாங்க இருக்குது உண்மையாலுமே. இவரை போல தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லையும் டான் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்லையும் வந்து நிறைய படங்கள் அலனாங்க. இதை கூட ஏற்றுக்கலாம், ஏன்னா பணம் இருக்குது, ஒரு நல்ல டீமை உருவாக்கி அவங்க படங்களை பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் சாய் அபயங்கருடைய என்ட்ரி கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக தான் இருக்குது. இவருடைய ஒர்க் அடுத்த படத்தில் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்க வேணாம். அடுத்தடுத்து எவ்வளோ படங்களை இவர் கமிட் பண்ண போகிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.